நாட்டுக்காக காத்திருக்கும் அற்புதமான எதிர்காலத்துக்காக அப்படின்னு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்தியாவின் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட நரேந்திர மோடிக்கு பிரபல நடிகர் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் யாரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நரேந்திர மோடி நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறாரு. இதற்கான பதவியேற்பு விழா நேற்று மாலை சரியாக 7:23 மணிக்கு நடந்தது. இந்த பிரம்மாண்டமான பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு நரேந்திர மோடி அவர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். மோடியை தொடர்ந்து மற்ற அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இதனை அடுத்து பிரதமர் மோடி மற்றும் அமைச்சர்களுக்கு பிரபலங்கள்லாம் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில தான் இந்த பிரபல நடிகரும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அதுல தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வசுவதை குடும்பகம் தத்துவங்களுடன் கருணையுடன் அபரிதமான வளர்ச்சி, முன்னேற்றம், செழிப்பு ஆகியவற்றின் காலத்துக்கு எங்களை நீங்க அழைத்து சென்று உலகமே பிரமிப்புடன் பார்க்கும் பெருமைமிக்க தேசமாக எங்களை நீங்க மாத்துவீங்க, அதை நாங்க உறுதியா நம்புறோம். உங்களது நல்ல ஆரோக்கியத்துக்கும் இந்த மகத்தான நாட்டுக்கு காத்திருக்கும் அற்புதமான எதிர்காலத்துக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல நடிகரான மாதவன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு.